வணக்கம் நேயர்களே, இன்றைய தினம் நூறு வருடத்திற்கு ஒரு முறை வரும் அமாவாசையானது. இந்த அமாவாசை நாளன்று உங்களுக்கு பண வரவு வருவதற்கான, பணத்தை ஈர்ப்பதற்கான ஒரு ஒரு நல்ல மாந்திரிக விஷயத்தை நான் உங்களுக்கு கூற விரும்புகிறேன். அது என்னவென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பீங்கான் ஜாடியில் உங்களுடைய உப்பு நீங்கள் நிறச்சி வச்சுருப்பீங்க இல்லையா, பணத்தை ஈர்ப்பதற்காக இந்த மாதிரி ஒரு பீங்கான் ஜாடியில் நீங்கள் உப்பை ஈர்த்து போட்டு வச்சுருப்பீங்க. அதில் சுத்தமான ஒரு ராஜக்கனி எலுமிச்சை பழம் எடுத்து அதில் two nine one eight five two eight இந்த நம்பரை எழுதிட்டு அந்த பீங்கான் ஜாடி உப்பு கடியில் ஒரு ஐந்து ரூபாய் காயின், உங்கள்கிட்ட ஐந்து ரூபாய் காயின் இருந்ததுன்னா அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை இந்த உப்பின் மேலே வைத்து, ஐந்து ரூபாய் நாணயத்தை உப்பின் மேலே வைத்து இது போல் வைத்து நீங்கள் இன்றைய அமாவாசை தினம் நீங்கள் வழிபட்டு வந்தால் உங்களுக்கு பண ஈர்ப்பு என்பது உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய அமாவாசையானது நூறு வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய ஸ்பெஷல் அமாவாசை. இப்போ கண்டிப்பாக இந்த ஒரு பணம் ஈர்ப்பதற்கு உண்டான சின்ன ஒரு வழிமுறையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.